சோஷியல் மீடியா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க பல பேர் வந்து இன்றைக்கி வைரலாக பேசிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம், வாட்ஸ்அப் வந்து இந்தியா விட்டு போக போதா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பரவலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதாவது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னால், சுப்ரீம் கோர்ட்டில் வாட்ஸ்அப் நிறுவனத்துடைய அட்வொகேட், அதாவது மெட்டா நிறுவனத்துடைய அட்வ அட்வொகேட் வந்து ஒரு வாதத்தை முன் வச்சார் கோர்ட்டில். அதாவது இந்தியா என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு வாட்ஸ்அப்பில் ஒருத்தருக்கு அனுப்புகிற மெசேஜி இன்னொருத்தருக்கு தான் அது போய் சேருது. அது நடுவில் அந்த ப்ரைவசியை யாருமே பார்க்க முடியறதில்ல. ஆனால் நாங்கள் அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் சொல்லுது. அதனால் இந்த மெட்டா நிறுவனத்தோட அட்வொகேட் என்ன சொன்னார்னா, நாங்கள் இந்தியாவை விட்டு போயிடுறோம், இனி வாட்ஸ்அப்பை வந்து இந்தியாவில் நாங்கள் யூஸ் பண்ண முடிய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நீங்கள் நிறைய ரூல்ஸ் போடுறீங்க, அதனால் எங்களால் முடியாது. வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுற பல பேர் வந்து ஒரு நம்பகத்தன்மையான ஒரு ப்ரைவசி இருக்கிறதுனால தான் இந்த வாட்ஸ்அப்பை எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ நீங்கள் வந்து அந்த ரெண்டு பேருக்குள்ளே அனுப்புகிற மெசேஜ் வந்து நடுவில் நாங்கள் நினச்சா பார்க்கணும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் விரும்புது. அதனால் எங்களால் எங்கள் ப்ரைவசியை விட்டு தர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க வாட்ஸ்அப் நிறுவனம். அதனால் நாங்கள் இந்தியா விட்டே நாங்கள் போயிடுறோம், இந்த மாதிரி நீங்கள் ஆயிரம் ரூல்ஸ் போட்டிங்கன்னா எங்களால் வாட்ஸ்அப்புடைய சர்வீஸை நாங்கள் பண்ண முடியாது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டில் மெட்டா நிறுவனத்துடைய அட்வொகேட் சொல்லியிருக்காரு. பொதுவாக இப்போ வந்து நம்ம அதாவது உங்களுக்கு நீங்கள் இப்போ செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் இது வரைக்கும் யாருக்குமே அனுப்பாத ஒரு நபருக்கு அவங்க வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா என் டு என் என்கிரிப்டட் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் இருக்கும். அது மெசேஜ் ஆர் கால் அப்படின்னு சொல்லி நாங்கள் அவுட் சைடில் இருக்கவங்க யாருக்கும் நாங்கள் அதை தெரியப்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி அதோடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் போட்டிருக்கோம். அப்படின்னா என் டு என் என்கிரிப்டட்னா இந்த நம்பர் அனுப்புகிற மெசேஜ் அந்த நபர் கடைசி நபர், அதை அவர் யாருக்கு அனுப்புகிறாரோ அந்த நபருக்கு தான் இது கா இந்த மெசேஜ் காமிக்கும். அதை நடுவில் இந்த யாருமே பார்க்க முடியாது அப்படின்னு ஒரு விளக்கத்தை அந்த வாட்ஸ்அப்பில் நமக்கு மேலேயே இருக்கும். நீங்கள் யாருக்குமே இது வரைக்கும் ஒருத்தருக்கும் அனுப்பாத ஒரு மெசேஜ் கூட நான் இது வரைக்கும் இந்த என்னுடைய லிஸ்ட்டில் இருக்கவங்களுக்கு அனுப்பலை அப்படின்றவங்களுடைய வாட்ஸ்அப்பை ஓப் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு காமிக்கும், அந்த மெசேஜ் டாப்பில் காமிக்கும். அதை வேணால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த வாட்ஸ்அப் நிறுவனத்துக்கு இந்த மத்திய அரசாங்கம் ஏன் இதை சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் மெசேஜை பார்க்கணும். இப்போ எக்ஸுன்ற நபர் ஒய்க்கு அனுப்புனாருன்னா அது நடுவில் நாங்கள் அவருடைய மெசேஜை நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் சமூகத்தில் பரவல் செய்கிறாங்க. ஒவ்வொரு தேவையில்லாத மத கலவரம், ஜாதி கலவரம், தேவையில்லாத நடக்காத விஷயத்த நடந்த மாதிரி அப்படின்னு. அப்போ அந்த புரளி வந்து எங்கேருந்து, அந்த ரூமர் எங்கேருந்து கிளம்புது யார் அந்த மெசேஜை வந்து முதல்ல அனுப்புனாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நாங்கள் இந்த ப்ரைவசியை நீங்கள் எங்களுக்கு உடச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் சார்பில் சொன்னாங்க. ஆனால் அதுக்கு மெட்டா நிறுவனம் சுப்ரீம் கோர்ட்டில் ரொம்ப கடுமையாக அதை எதிர்த்திருக்காங்க. அதனால் இந்தியா விட்டே நாங்கள் போயிடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தையும் முன் வச்சுருக்காங்க மெட்டா நிறுவனம். அதனால் வாட்ஸ்அப் இனிமேல் இவங்க போடுற ரூல்ஸு கண்டிஷனுக்கெலாம் இருக்குமா, இல்லை இந்த இந்தியா விட்டு போயிடுமான்றது வரப்போகிற நாளில் தான் தெரியும். ஆனால் அந்தளவுக்கு மத்திய அரசாங்கம் வாட்ஸ்அப் நிறுவனமான மெட்டாவுக்கு ரொம்ப அழுத்தத்தை கொடுக்குறாங்கன்றது தான் இந்த கோர்ட்டு கேஸ் மூலமாக நமக்கு தெரிய வருது. நன்றி, வணக்கம்.